புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
இப்பொழுது சந்தையில் பரபரப்பாக விற்பனையாகிறது. போசாக்குலையின் ராஜமகுடம் மொரீச்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் ASTON MEDIA பெருமையுடன் வழங்கி கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நாளை நாங்கள் சிறந்த முறையில் கொண்டு செல்ல வேண்டும். பொதுவாக சொல்லப்படுகிறது, நாங்கள் மாறாத வரைக்கும் இறைவன் எங்களை மாற்ற மாட்டான். ஆகவே இந்த நாட்கள் நாங்கள் மாறக்கூடியது. நல்ல நல்ல அமல்களை கொண்டு நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆகவே அவ்வாறான பல்வேறுபட்ட விடயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக எங்களுடைய சங்கைமிகு ரமலான் நிகழ்ச்சி காணப்படுகிறது. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியமானவர்களே, ASTON MEDIA வழங்குகின்ற சங்கைமிகு ரமலான் என்கின்ற நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ரமலானுடைய சிந்தனையாக, ரமலானுடைய மாதத்தில் எத்தனையோ நல்லவர்கள், பெரியோர்கள், கண்ணியவான்கள் நினைவுபடுத்துகின்ற ஒரு மாதமும் தான் ரமலான். அதாவது ரமலானுடைய மாதத்தை பொறுத்தவரையில் நல்லோர்கள் பல பேர்கள் இந்த ரமலானிலே பிறந்திருக்கிறார்கள், மறைந்தும் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் ரமலானுடைய மாதத்தில் நினைவுபடுத்தக்கூடியவர்களில் எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஈரக்குலை என வர்ணிக்கப்பட்டவர்கள், சுவர்க்கத்தின் தலைவி என்று சொல்லப்பட்டவர்கள் சையீதத்தினா ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். இவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே தான் நினைவுபடுத்தப்படுகிறார்கள். எனவே ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா இவர்களின் மூலமாக நமக்கு என்ன படிப்பினை இருக்கு என்பதனை நாங்கள் சிந்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக ஒரு நாட்டினுடைய ராஜா ஒரு மன்னனாக இருந்தால் அவருடைய பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள்? அவர்களுடைய பிள்ளைகளுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் செய்து கொண்டிருப்பார்கள், செய்து கொடுக்கப்பட்டு இருக்கும். எல்லா விதமான சுகங்களையும் பெற்றவர்களாக அந்த பிள்ளைகள் இருப்பார்கள், இளவரசியாக வாழ்வார்கள். இதுதானே உலகத்தினுடைய வழக்கம். ஆனா இங்கே அப்படி அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அன்பு மகளார் சையீதத்தினா ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் தன்னுடைய வேலையை தானே செய்வார்கள். மா அவர்களே அரைப்பார்கள், பிள்ளைகளை அவர்களே பார்ப்பார்கள். அவர்கள் வேலை செய்து வேலை செய்து கைகளில் அந்த தழும்புகள் ஏற்பட்டு இருக்குமாம். யாருடைய மகள்? உலகத்துக்கே அருட்கொடையாக வந்த, முழு இஸ்லாமிய சமூகத்துக்கும் தலைவராக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அன்பு மகளார் சையீதத்தினா ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கைகள் தழும்புகள் நிறைந்ததாக, வேலை செய்தனுடைய அடையாளங்கள் நிறைந்ததாக அமைந்து இருக்கும். அந்த அளவு கஷ்டமாகவும் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டிருக்கிறார்கள் என்பதனை நமக்கு படிப்பினையாக இந்த வரலாற்று செய்திகள் நமக்கு உணர்த்தி காட்டிக்கொண்டு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அன்பு மகளார் ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு செய்தி செல்வதாக இருந்தால், அவர்கள் வாழ்ந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு வயதோடு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்து விட்டார்கள். கொஞ்சம் காலம்தான் இந்த உலகத்தில் இருந்தார்கள். அப்படி வாழுகின்ற காலப்பகுதியில் அவர்களுடைய இளமை பருவத்தில் கூட அவர்கள் வெளியிலே செல்வதாக இருந்தால் ஒரு ஆண் அந்த பெண்ணை ஃபாத்திமா நாயகியை பார்த்தால் இவர் ஒரு மூதாட்டி, ஒரு கிழவி என்கின்ற அமைப்பிலே தான் அவருடைய நடையும் அவருடைய அமைப்பும் இருந்திருக்கும். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உற்ற தோழர்களோடு வெளியிலே சென்றிருக்கிறார்கள். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்தவர்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவர்கள் தான் இஸ்லாத்தினுடைய நாலாவது ஹலீஃபா. இப்போ இந்த நாலு பேர் மொத்தமாக அஞ்சு பேர் பெருமானாரோட வெளியிலே சென்றுகின்ற பொழுது ஒரு பெண் பாதையிலே நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அந்த பெண்ணை பார்த்தால் ரொம்ப தள்ளாடி தள்ளாடி நடக்கிறார். அப்படி நடக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் தன்னுடைய தோழர்களை பார்த்து, தோழர்களே, அந்த பெண்ணுக்கு ஒரு ஐம்பது வயதாவது இருக்கும் இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறாங்க அப்படின்னாங்க. உடனே பக்கத்தில் இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஐம்பது வயசு இல்லை, ஒரு அறுபது வயசாவது இருக்கும் என்று சொன்னாங்க. இதை கேட்டுக்கொண்டு இருந்த அடுத்த சஹாபி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, இல்லை யா ரசூலல்லாஹ், இவங்களை பார்த்தா ஒரு எழுபது வயசுடைய பெண் மாதிரி இல்லையா இருக்கிறாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு நடக்கிறாங்களே.
அடுத்த சஹாபி சொன்னாங்க, இல்லை யா ரசூலல்லாஹ், ரொம்ப பார்க்கறதுக்கு பரிதாபமாக இருக்குது, அவங்கள பார்த்தா ஒரு எண்பது வயசாவது இருக்கும் என்றாங்க. கடைசியாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இவர்களுக்கிட்ட கேட்டாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அலியே நீங்க என்ன சொல்ல போறீங்க? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த பெண்ணுக்கு ஒரு தொண்ணூறு வயசாவது இருக்கும்ன்றாங்க. அவ்வளவு கூனி குறுகி நடந்து சென்று கொண்டு இருக்கிறாங்களே, வெக்கத்தோடு போய்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த பெண்ணுக்கு ஒரு தொண்ணூறு வயசாவது இருக்கும் யார ரசூலல்லாஹ்ன்றாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சரி நம்முடைய வாத விவாதங்களை பின்னால வச்சுக்கொள்வோம், அலியே நீங்க போய் அந்த பெண்ணிடத்துல கேளுங்க, உங்களுக்கு எத்தனை வயசுண்டு, நீங்களே போய் கேளுங்கன்னாங்க. இப்பொழுது அந்த பெண்ணை பின்துயர்ந்து போனார்கள் சையது சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அந்த பெண் போய் சேர்ந்த இடம் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அன்னை ஃபாத்திமத்து ஸஹரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த வீட்டுக்குள்ளதான் அந்த பெண்ணும் போறாங்க. போய் சேர்ந்த உடனே வெளியில இருந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய வீட்டுக்குள் சென்ற இன்னொரு பெண் அவள் உள்ளே இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு உள்ளே போவதற்கு சங்கடம். அதனால் அவர்கள் என்ன செஞ்சார்கள், வெளியில இருந்து ஃபாத்திமா ஃபாத்திமா என்று சத்தமிட்டார்கள். வெளியில இருந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உள்ளே இருந்து என்ன விஷயம் என்று கேட்டாங்க. இல்ல, இப்பொழுது ஒரு பெண் வந்தாங்க இல்லையா, இப்பொழுது ஒரு பெண் உள்ளே போனாங்களே, அந்த பெண் யார், அந்த பெண்ணை வெளியிலே வர சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது ஃபாத்திமா நாயகி சொன்னார்கள், இப்போ வேறு யாருமே உள்ளே வரலையே, அப்ப யார் உள்ளால போனாங்க? இப்பொழுது நான் தான் உள்ளே போனாங்க என்று சொன்னாங்க. அப்பொழுது சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, ஃபாத்திமா நீங்க தான் முன்னால போனீங்க, உங்களை பார்த்து ஒவ்வொருத்தரும் உங்களுடைய நடைகளையும் உங்களுடைய பாவனைகளை இதை பார்த்துட்டு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐம்பதுண்டாங்க, அபூபக்கர் நாயகம் அறுபதுண்டாங்க, உமர் நாயகம் எழுபதுண்டாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா எண்பதுண்டாங்க. உங்களை மனம் முடிச்சிருக்க கணவர் நான் உங்களை பார்த்துட்டு தொண்ணூறு வயசு கிழவின்னு சொல்லி போட்டுட்டேனே அப்படி சொன்னதும் ஃபாத்திமா நாயிட மனசுல கொஞ்சம் கவலை ஏற்பட்டிருக்கு. ஏன் காரணம்டா, எந்த பெண்ணுக்கும் வந்து தன்னுடைய கணவருக்கு மத்தியிலே அந்த பெண் தான் அழகா தெரிய வேண்டும் என்பது ஒவ்வொரு பெண்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம், ஒரு சந்தோஷம் அதுதானே. ஆனா இங்க ஃபாத்திமா நாயகி தன்னுடைய கணவருக்கு முன்னால தொண்ணூறு வயது கிழவியை போன்று தோன்றி இருக்கிறார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது அவருக்கு மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா போச்சு. உடனே அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ், நாம் வெளியிலே போகின்ற பொழுது என்னுடைய உடல் அமைப்புகளை எல்லாம் நாம் சரி செய்து கொண்டு நான் ஒரு கிழவியை போன்று மக்களுடைய கண்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இப்படியெல்லாம் செல்லுகிறேன், அந்நிய ஆண்கள் என்னை பார்த்து ரசிக்க கூடாது என்பதற்காக. ஆனால் என்னுடைய கணவர் என்னை இப்படி நினைத்து விட்டாரே, என்னை தொண்ணூறு வயது கிழவியை போன்று நினைத்து விட்டாரே என்று இதற்கு பின்னால் மற்ற எல்லா ஆண்களுடைய கண்ணுக்கும் நான் கிழவியாக தென்பட வேண்டும், என்னுடைய கணவருடைய கண்ணுக்கு மாத்திரம் நான் குமரியாக தென்பட வேண்டும், இதற்கு நீ அருள் புரிவாயாக என்று அன்னை ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் துஆ செய்தார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு எதை இதை உணர்த்தி காட்டுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு பெண் தன்னுடைய வாழ்நாளில் தன் சமூகத்தோடு நடந்து கொள்ளுகின்ற பொழுது தன்னுடைய பாதுகாப்புக்காக வேண்டி எப்படியெல்லாம் அலங்காரங்களை குறைத்து இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதனை அன்னை ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறார்கள். எனவே இன்றைய காலத்தில் இஸ்லாமிய சகோதரர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆடைகளை அலங்கரிக்கிறார்கள், ஆடைகளினால் தன்னை மறைக்கிறார்கள். ஆனால் என்ன மறைத்தும் வேலையில்லை, அவர்களுடைய பாவனைகள், அவர்களுடைய நடைகள், அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி அமைந்திருக்கிறது என்றால், இன்னொரு மனிதர் தன்னை பார்க்கின்ற பொழுது தான் கிழவியாக ஒரு மூதாட்டியாக இருந்தாலும் நான் தம் குமரியாக தெரிய வேண்டும் என்று தான் நினைக்கின்ற இந்த பெண்களுக்கு மத்தியில் அன்னை ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ஒரு ராஜாத்தி ராஜராக இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகளார் எப்படி வாழ்ந்து காட்டினார்கள். இப்படித்தான் ஒரு பெண் வாழ வேண்டும், அப்பொழுதுதான் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பும் உண்டு என்பதனை தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக வாழ்ந்து காட்டியவர்கள் அன்னை ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். எனவே அவர்களுடைய வாழ்நாளில் பல விஷயங்கள் நமக்கு படிப்பினையாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தையாவது நாங்கள் கடைபிடித்து நல்லோர்கள் கூட்டத்திலே என்னையும் உங்களையும் allah சேர்த்து வைப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ASTON MEDIA வழங்கும் சங்கைமிகு ரமலான் நிகழ்ச்சியின் கவிமலை பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் நான் பாவலர் மசாஹிரா கனி. தலைப்பு வருக ரமலானே. வருடம் ஒரு ரமலான், ஈமானை வருட வரும் ரமலான். தேவையற்ற குப்பதனை தீயிட்டு கொளுத்தியே, தேவையற்ற குப்பைதனை தீயிட்டு கொளுத்தியே, தீய்ந்தபின் வெந்த சாம்பல் போன பொழுதினைப் போல். பெய்த மழை கரைத்து புல் முளைத்து பசுமை கண்டே, புள்ளினமும் பசிதீர்த்தே சதாக்காவும் சகாத்துமதாம். புள்ளினமும் பசிதீர்த்தே சதக்காவும் சகாத்துமதாம்.
சொல் முழுமை செயல் கண்டே சோபனம் கூறும் விந்தை. பாவங்கள் பல இருந்தும் சாபங்கள் இறையிலில்லை. பாவங்கள் பல இருந்தும் சாபங்கள் இறையிலில்லை. எம் வேதம் அமைக்கின்ற எம் கடமை கடைப்பிடித்தே ஏகன் அருளியதை என்னாலும் எதிலுமே மாற்றமில்லை ஏகத்துவம் ஒன்றன்றே. வாட்டும் வெயிலிங்கே முதியோரும் சிறார்களும் முழு நோன்பும் பிடித்திங்கே முக்தி பெற்ற மூமினாக. முழு நோன்பும் பிடித்திங்கே முக்தி பெற்ற மூமினாக. எம்முயிர் பெருமானாரின் உம்மத்துகள் நாமென்றே. எம்முயிர் பெருமானாரின் உம்மத்துகள் நாமென்றே. உத்தமராய் வாழ்வதற்கு உதவிடு வல்லோனே. உத்தமராய் வாழ்வதற்கே உதவிடு வல்லோனே. குதூகலமாய் பிடித்த நோன்பு கூட்டாய் கலைந்ததனால் பக்கீர்மார்களும் ரபான்களும் பார்க்குமிடம் எங்குமில்லை. பக்கீர்மார்களும் ரபான்களும் பார்க்குமிடம் எங்குமில்லை. தனித்தனியே தராவீகும் தஸ்பீகும் தாலிமும் தனதாகிப் போனதனால் தகிக்கும் மனதுடனே. தனதாகிப் போனதனால் தகிக்கும் மனதுடனே. கண்ணில் நீர் இமை தொட கவலைகள் சொல்லியல. கண்ணில் நீர் இமை தொட கவலைகள் சொல்லியல. கனத்த மனதுடனேன் கையேந்தினேன் ரஹ்மானே. கனத்த மனதுடனே கையேந்தினேன் ரஹ்மானே. quran இன் மாதத்தை குறையில்லா மறையோதி குற்றம் தனைகளைந்து முழுமையாக வாழ்வதற்கு. quran இன் மாதத்தை குறையில்லா மறையோதி குற்றம் தனைகளைந்து முறையாக வாழ்வதற்கு. மண்ணில் நான் என் செய்தேன், மண்ணில் நான் என் செய்தேன் மரணபயம் கிளியாக. மண்ணில் நான் என் செய்தேன் மரணபயம் கிளியாக. மறு உலக வாழ்வுக்கு மண்ணறைக்கு எது உதவி? மறு உலக வாழ்வுக்கு மண்ணறைக்கு எது உதவி? அருளாளன் அன்புடையோன் அல்லாஹு அக்பர் என்றே. அருளாளன் அன்புடையோன் அல்லாஹு அக்பர் என்றே. என் பாவம் தனை போக்கி வாழ வழிகாட்டு வல்லோன் ரஹ்மானே. என் பாவம் தனை போக்கி வாழ வழிகாட்டு வல்லோன் ரஹ்மானே.
நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
New Rithi's textiles, இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் allah ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல allah நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் நன்மைகள் பூத்து கொழுங்கும் ரமலானில் நாம் உங்களை சந்திக்கிறோம். ASTON MEDIA வழங்கும் சிறப்பு ரமலான் நிகழ்ச்சியினூடாக நிறைய தகவல்களை உங்களுடைய சிந்தனைக்கு நாம் உள்பதைத்து அதனூடாக நாம் இன்னும் சிறப்பான அடியார்களாக, நல்ல மக்களாக வா வாழ வேண்டும், மாற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படியான நிகழ்ச்சிகளை ஏற்பாட்டாளர்கள் தொகுத்து உங்களுக்கு நிறைவாக தந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய உள்ளத்துக்கு இதமாக ஒரு நற்சிந்தனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ, யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ, ஃபல் யகுல் ஹைரன் அவுல் யஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நற்செய்தியாக சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையில் முக்கியமான ஒரு தகவல் உண்டு. நாம் பேசும் பொழுது நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், அழகான வார்த்தைகளை பேச வேண்டும். அப்படி நல்ல வார்த்தைகளை நாம் பேசக்கூடிய நேரத்தில் அது எங்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும், கேட்கக்கூடியவர்களுக்கும் அது பொருத்தமாக இருக்கும். நாம் அவருடைய உள்ளம் நோகு நோகடிக்கக்கூடிய அளவுக்கு, அவருடைய உள்ளத்தை நாம் உடைக்கக்கூடிய அளவுக்கு, சிதறடிக்கக்கூடிய அளவுக்கு நமது வார்த்தைகள் இருக்கும் என்று சொன்னால் அதனூடாக நாம் பாவத்துக்கு ஆளாக்கப்படுவோம் என்பதற்காக வேண்டித்தான் பேசினா நல்லது பேசுங்க, பேசினால் அழகான வார்த்தைகளை பேசுங்க. உங்களுக்கு நல்ல வார்த்தை பேச தெரியாதா? நீங்கள் பேசினா வந்து கடுகடுப்பாக பிறருடைய உள்ளங்கள் நோகடிக்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய வார்த்தைகள் இருக்குமா அப்படி என்று சொன்னால் பேசாதீங்க. நீங்கள் மௌனமாக இருங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டல், ஒரு அழகான வழிகாட்டல். இது என்ன எடுத்துக்காட்டுன்னு சொன்னால், நாம் நம்மை வார்த்தை ரீதியாக எங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அழகான வார்த்தைகள் நாங்கள் பேச வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நிறைய நாங்கள் பார்க்கலாம். வீட்டுக்குள்ளாக இருக்கலாம், வீட்டிலிருந்து வீதி வரை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் நிறைய பக்கத்து வீட்டு பிரச்சனை, சொந்த பந்தங்கள் பிரச்சனை, அல்லது நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனை, எல்லாம் காரணம் என்ன? இந்த வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை நாம் என்ன செய்கின்றோம்? சரியான முறையில் பயன்படுத்தாதன் காரணமாக, சரியான முறையில் வந்து நம்ம பாவிக்காதன் காரணமாக, சில வார்த்தைகள் தவறாக அவசரத்தின் காரணமாக அல்லது நிதானத்தை இழந்து தவறான வார்த்தைகளை பேசும் பொழுது அங்கே பலவிதமான விரிசல்கள் ஏற்படுகின்றது, பலவிதமான மனக்கசப்புகள் ஏற்படுகின்றது. ஒரு கணவன் மனைவி இருக்கின்றார்கள். இஸ்லாம் என்ன சொல்கின்றது? விட்டு கொடுங்கள், தாராள தன்மையோடு வாங்க, மன்னிங்க, ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒரு புரிந்துணர்வோடு இருங்க. சில நேரங்கள் இந்த வார்த்தைகள் மேலோங்கும் பொழுது கணவன் பேசுகின்றார், அப்போ மனைவி என்ன செய்யணும்? சரி, என் கணவர் தான் பேசுகின்றார், என் கணவர் தானே என்று சகிக்கும் பொழுது, அல்லது மனைவி பேசும் பொழுது கணவர் தானே பேசுகிறார், மனைவி தானே பேசுகிறாங்க, என் மனைவி தானே என்று விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு புரிந்துணர்வோடு இருப்பும்னு சொன்னால் சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது அப்படியே அடிபட்டு போயிடும். இல்லாவிட்டால் நீங்கள் இப்படி சொன்னீங்க, நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னு சொல்லி என்ன செய்யறது, மாறி மாறி பேசி பேசி அதை நீண்ட காலம் விரிசலுக்கு வழிவகுத்து விடும். அதை வீட்டுக்குள் இருந்து வீதி வரை பக்கத்து வீட்டு பிரச்சனை, மாமி மருமகள் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வார்த்தைகள் தான். அதனால இஸ்லாம் சொல்லுது, நல்ல வார்த்தையை பேசுங்க, அழகான வார்த்தையை பேசுங்க. நீங்கள் பேசின சில நேரங்களில் அல் கலிமத்து தையிபா சதக்காண்டாங்க. அழகான வார்த்தை என்பது நீங்கள் தர்மம் செய்வதற்கு சமன் என்று சொன்னாங்க. நல்ல வார்த்தை இருக்குது இல்லையா, இது தர்மம் செய்வதற்கு சமன். ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு பாவம், அதாவது பாவத்திட்டு ஒதுங்கிறது, அதே நேரத்தில் வந்து பணம் இருக்குது, அவர் என்ன செய்கிறாரு? உதவி செய்கிறார், த தர்மம் செய்கிறார். இஸ்லாம் வந்து பணம் இல்லாமல் நிறைய வழிகாட்டல் இருக்குது. அதில் ஒன்று தான் நல்ல வார்த்தை இருக்குது இல்லையா, அழகான வார்த்தை. அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்ற ஒரு வழிகாட்டி நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த ரமலானை மையப்படுத்தி நாம் நம்மை திருத்திக் கொள்வோம், நெறிப்படுத்திக் கொள்வோம், நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வோம் என்ற அடிப்படையில் என்ன செய்யுங்க, வார்த்தைகளை அழகான வார்த்தையாக பேசி எல்லோருடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை அமைத்துக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடனில்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் allah தாலா நம் அனைவர்களையும் மன்னிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எமது ASTON MEDIA வழங்கிய சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருந்தோம். இவ்வளவு நேரம் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை கற்றிருக்கின்றோம். நாளை தினம் நாங்கள் இரண்டாவது பத்திலே காலடி எடுத்து வைக்க காத்திருக்கின்றோம். நிறைய விஷயங்களை அதிலும் நாங்கள் ஒரு திட்டமிட்ட அடிப்படையிலே கொண்டு செல்ல வேண்டும். ஆகவே புது புது விடயங்களை உங்களுக்கு புதுமையாக வழங்குவதற்கு எங்களுடைய ASTON MEDIA காத்திருக்கிறது. மீண்டும் நாளை தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்னும் அன்பின் ஏ எம் இன்ஷாஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
மக்கள் மனங்களை வென்ற மோரிச் கிழக்கிலங்கையின் கல்லோயா நீர்ப்பாசன விளைநிலங்களின் பசுமையான புத்தரைகளில் மேய்ந்து வளரும் நாட்டு பசுக்களில் இருந்து பெறப்படும் பால் மற்றும் இறக்குமதி செய்யப்படும் உயர் ரக கோதுமை என்பன கொண்டு தயாராகும் மோரிச்சின் milk rusk, butter milk rusk, whole wheat rusk என்பன எவ்வித செயற்கை பதனச்சரக்குகள், ஆர்டிபிஷியல் பிரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படாமல் ஃப்ரெஷ் பேக்டாக உற்பத்தி செய்யப்படுவதால் சிறியோர் முதல் முதியவர் வரை மட்டுமின்றி நோயுற்றிருப்போர்களுக்கும் தரமான சுவை, நிறைவான ஊட்டச்சத்து, விரைவான ஜீரணத்திற்கும் மோரிச் உத்தரவாதம் அளிக்கிறது. மோரிச்சின் உற்பத்திகள் மிக நியாயமான விலையில் நாடெங்கும் உள்ள சூப்பர் மார்க்கெட், பார்மசி மற்றும் சில்லறை கடைகளில் கிடைக்கின்றன. நீங்களும் மொரிச் என கேட்டு வாங்கி உங்க காலை மாலை தேநீர் பொழுதுகளை மொரிச்சுடன் இணைந்து குதூகலித்திடுங்கள். மொரிச், royal brand for royal customers.